ஹலோங்க, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து வீட்டுக்கார் கூடலாம் எப்படி பழகுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ எல்லாருமே நெய்பர்ஸாக இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்களுக்குள்ளே நல்லா நம்ம பழகுவோம். பழகிட்டு எல்லா விஷயமே ஷேர் பண்ணுவோம் இல்லையா? ஷேர் பண்ணுறத தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு ப்ளஸ்ன்னு இருந்தால் ஒரு மைனஸ்ன்னு இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் எது எந்த ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம எங்கேனா ஊருக்கு போகிறோம், தண்ணி வருது கொஞ்சம் பிடிச்சி வைங்க, இல்லை ஏதோ நம்மளுக்கு லெட்டர் வருது அதை வாங்கி வைங்க, இல்லை நம்ம சாவியை கொடுத்துட்டு போகிறதுக்கு நம்ம குழந்தைங்களாம் வச்சுட்டு இருந்தால் நாங்கள் அங்கே வரையும் போயிட்டு வரோம், கொஞ்சம் டவுன் வரையும் போயிட்டு வரோம், எங்கள் குழந்தைய பார்த்துக்கோங்க, அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுங்க, நாங்கள் ஊருக்கு போயிட்டோம், அவன் வந்து அவளுக்கு சாப்பாடு மட்டும் போட்டு கொடுங்க, உங்கள் ஒரு நாள் உங்கள் வீட்டில் ஸ்டே பண்ணி வச்சுக்கோங்க நைட்டு அப்படி சொல்கிறதுக்கும், இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்புக்கு நம்ம கூட கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறதுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மைனஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கூட பேசுவோம் இல்லையா? பேசிட்டு நம்ம இன்னொருத்தரை பற்றி காசிப் புரளி பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரி பேசும்போது நாம் அவங்க கூட லைட்டாக எதனா சண்டை மாதிரி போட்டோமா, அவங்க யாரை பற்றி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புரளி பேசணுமோ அவங்கக்கிட்ட போய்ட்டு, ஏன் உன்னை பற்றி அப்படி சொன்னா, இவ இப்படி சொன்னான்னு சொல்கிறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்பு இருக்குது. அவங்க ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா, நான் யாருக்கிட்டையும் இவ்வளோலாம் மிங்கிள் ஆக மாட்டேன், உங்களை பார்த்த உடனே எனக்கு என்னன்னு தெரியல, அவ்வளோ வந்து உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. எல்லா ஃப்ரெண்டும் கெட்டவங்க இல்லைன்னு பக்கத்து வீட்டுக்காரரும் கெட்டவங்க நான் சொல்ல, ஒரு சிலர் இப்படியும் இருப்பாங்க. நம்ம பழக்கம் அவங்க வீட்டில் எப்படி இருக்கணும்னா பேசலாம், நம்ம குடும்ப விஷயத்த அப்படி போய் சொல்லக்கூடாது. சொன்னால் என்ன கேட்டாங்க, என் வீட்டுக்காரர் அப்படி பண்ணாரு தெரியுமா, என் அக்கா இப்படி பண்ணான்னு தெரியுமா, என் தங்கச்சி, என் அண்ணன், என் அம்மா அப்பா இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறதுனால அவன் நம்ம அப்போதைக்கு நம்ம மனசில் ஆ அப்படியா சரி விடுடி பார்த்துக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. அது நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதல் தான். அந்த ஆறுதல் நம்ம ஹஸ்பண்ட்கிட்டே நம்ம தேடிக்கலாம், இல்லை நம்ம ஒய்ஃப்கிட்டே தேடிக்கலாம். அதை அவங்கக்கிட்ட சொன்னோம்னா அவங்களுக்கு நம்மளுக்கு இதான் ஒரு மனசு தாபம் வரும்போது இன்னொருத்தர்கிட்ட நான் சொல்கிறதுக்கு ஜாஸ்தி வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்ம பயந்துகிட்டே இருக்கணும், நம்ம இவங்கக்கிட்ட இப்படி சொல்லிட்டோமே என்ன ஆயிடுச்சுமோ, என்ன சொல்லுவாங்களோ, வேறு யார்கிட்டன்னு சொல்லுவாங்களோன்ட்டு. நம்ம ஃபுல் விஷயத்த நம்ம ஒருத்தர்கிட்ட போய் சொல்கிறோமுன்னா அவங்க நம்மளை பற்றி நம்ம எந்த கேரக்டர்னு எல்லாமே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ தெரிஞ்சிட்டு நம்மளுக்கு பயமும் இருக்கும். நம்ம பக்கத்து வீட்டுக்கார பழக்கம் எப்படி இருக்கணும்னா, அவங்க வீட்டு வாசலோடு நிப்பாட்டிக்கணும். அவங்க நம்ம வீட்டு வாசலோட நம்ம வீட்டுக்கு வந்து அதை பார்க்குறேன் இது பார்க்குறேன்னு சொல்லிட்டு நம்ம அவங்க இப்போ நம்ம அவங்க வீட்டாண்ட போய் பேசினா அவங்க நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க, பேசுவாங்க, நல்லா தாராளமாக இருப்பாங்க. திடீர்னு ஏதோ ஒரு மனஸ்தாபம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, திடீர்னு ஏதோ ஒரு லைட்டாக கோவமோ சண்டை ஏதோ வரும்போது நம்மளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லுவாங்க. நம்ம ஃபுல் விஷயம் சொல்லிட்டோம்னா அப்புறம் நமக்கு என்ன தோணும், நம்ம இவங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டோமே, இப்போ யார் யாருக்கு தெரியுமோ என்னமோ பண்ண போகிறோம் சொல்லிட்டு கொஞ்சோண்டு பயமாக தான் இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஹஸ்பண்ட் பற்றிலாம் சொன்னோம்னா என் வீட்டுக்காரர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிரித்து சிரித்து பேசிட்டு, அப்புறம் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிறதெல்லாம் இன்னொருத்தர்கிட்ட சொன்னால் அங்கே ஒரு விஷயமாயிடும். அதே காசிப் பேசி அது ஒரு பிரச்சனையாகவே ஆகிடும். நம்மக்குள்ளே, அம்மா அப்பாவுக்குள்ளே, அண்ணன் தம்பிங்குள்ளே, அக்கா தங்கச்சிக்குள்ளே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே யாருக்கிட்ட சண்டை இருந்தாலும் நாமளே பேசிக்கணும். இன்னொருத்தர்கிட்ட போய் சொன்னோம்னா அந்த சண்டை வந்து பெருசாக தான் ஆகும் தவிர சின்னசாக ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சமாதானம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நமக்குள்ளே இருக்கிற சண்டையை நம்ம தான் வச்சுக்கணும். என் பக்கத்து இருக்கிறது தானே எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவள் அவ்வளோ நல்லவன்னு சொல்லிட்டு இருக்கான். எல்லாருக்கும் எல்லோரும் நல்லவங்க, எல்லாருக்கும் எல்லோரும் கெட்டவங்க தான். அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க எவ்வளோ ஒரு வில்லத்தனமானவங்க ஆளுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும் நான் எவ்வளோ ஒரு வில்லத்தனம்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வீடியோ பார்க்குறேன், உங்களுக்குள்ளே ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க எவ்வளோ பெரிய கெட்ட கேரக்டரும் நல்ல கேரக்டர்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி எல்லோரும் நல்லவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லோரும் கெட்டவங்களா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் எப்போவுமே என்னங்க நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க. பேசாமல் இருக்க வேணாம்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஃபுல்லுத்தையும் எடுத்துன்னு போய் ஷேர் பண்ணுறதை விட லைட்டாக ஆ சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க சொல்லிட்டு நம்ம வீட்டோடு நின்றுட்டு அவங்களும் அவங்க வீட்டோடு நின்று பேசிட்டா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லாங் ரொம்ப நாள் இருக்கும். அதே நம்ம வந்து வீட்டுக்கு விட்டு ஷேர் வீட்டுக்கும் வீட்டுக்கும் வந்துட்டு போயிட்டு சும்மா பேசிட்டு எல்லாரை பற்றியும் காசிப் பேசிட்டு புரளி பேசிட்டு அப்புறம் வந்து அவங்க இப்படி பண்ணுவாங்க இவங்க அப்படி பண்ணுவாங்க எல்லாம் சொல்லிட்டு கொஞ்சே நாள் போகிற ஃப்ரெண்ட்ஷிப்பை விட மெதுவாக இங்கேருந்து பார்த்துட்டு ஆ சிரி சாப்பிட்டீங்களான்னு சொல்லி சிரிச்சுட்டு, அங்கேருந்து பார்த்துட்டு சாப்பிட்டீங்களான்னு சொல்லி சிரிச்சுட்டு கடைசி வரையும் வாழ்நாள் வரையும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எது பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் எதனா தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க, கரெக்டாக பேசியிருந்தா ஆமாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம் தினம் வீடியோஸ் போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், பார்த்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கான ஒரு ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். பாய் பாய்.